சே, என்ன வேலைடா அது! கஷ்டப்பட்டு ராத்திரி பகல்னு படித்து மார்க் எடுத்து சாப்பாடு கூட இல்லாமல் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணி இந்த வேலைக்கு வந்தனே. ஆனால் நேற்று எனக்கு பின்னாடி வந்தவன் லஞ்சம் கொடுத்து எனக்கு முன்னாடி இருக்கிற போஸ்டிங்கில் வர நல்ல போஸ்டிங்கில் வர இருக்கிறான். ஆனால் உண்மையாக இருந்து கஷ்டப்பட்டு எனக்கு எந்த ஒரு யூஸுமே இல்லாமல் போயிடுச்சு.
சார் ட்ரெயின் சர்வீஸ் வேணும் சார். ஆயில் மாற்றணும், வாட்டர் வாஷ் விட்டுருவோம்.
ம் சரி, ஓகே. ஸோ எவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள்.
ரொம்ப நாள் ஆச்சு.
ஆமாம் ஆமாம். So eight month lockdown touch பண்ணல யாரும்.
ஆமாம், எஸ் சார், எஸ் சார். ஃபுல்லாக டெஸ்ட்டாக தான் இருக்குது.
ஸோ ரொம்ப டஸ்ட்டெல்லாம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் முடிச்சிடலாம், சொல்லிடுறேன் நான், சரிங்களா?
ம் ஓகே ஓகே, முடிச்சிடுவோம் sir. Next week sir. One minute sir. என்ன சார் இது?
என்ன ஐடி கார்டு யாருக்குப்பா இது?
இது ராஜேஷ்னு சொல்லிட்டு நம்ம எம்ப்ளாய் போல தான் இருக்குது.
Rajesh Rajesh, yes yes yes, ஆமாம் ஆமாம், கேள்விப்பட்டிருக்கேன் பேர், நான் பார்த்துருக்கேன்.
ம்
ஒன் ஆர் டூ டைம்ஸ் நான் பேசியிருக்கேன் அவங்ககிட்ட.
ஆ Okay okay.
ஹானஸ்டான பர்சன்ட்டு, கொஞ்சம் Work நல்லா பண்ணுவாங்க.
ஓ super super sir.
ஆனால் ஆனால் ஹானஸ்டான ஹானஸ்டான பர்சன்ட்டு. ஸோ என்ன இப்போ டூ ஓ கிளாக் ஆகுது, மேபி லஞ்சுக்கு போயிருப்பாங்க அவங்க.
Okay okay.
ஸோ நீங்கள் இப்போ அங்கே தானே போகிறீங்க?
ம் சரி. யா யா சார்.
ஸோ அங்கே அவங்க இருந்தால் பார்த்து கொடுத்துருங்க, சரிங்களா?
சரிங்க சார், நான் கொடுத்து முடிச்சிடுறேன்.
ஓகே, இது நெக்ஸ்ட் வீக்கில் முடிச்சிடலாம் சர்வீஸ், ஓகேங்களா?
ஓகே சார், முடிச்சிடுவோம். ஏன்னா முடிச்சா தான் பர்ஃபெக்டாக எல்லாமே கிளம்பும்.
ம் ஓகே ஃபைன்.
சரிங்க சார். தெரியாத ஒரு தப்புக்கு சிறைச்சாலையில் போய் தண்டனை அனுபவிச்சார். எனக்கு இந்த சூழ்நிலை நடந்ததே, என் சகோதரர்களே என்னை இந்த காசுக்காக வித்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தேவனை மறுதளிக்கலை. தேவனுக்கு உண்மையும் உத்தமமாக இருந்தார். அந்த தேசத்துக்கு விற்கப்பட்ட அப்புறம் அவருக்கு துன்பங்கள் துயரங்கள் பல வந்தது. அப்படி இருந்தும் ஆண்டவர் விட்டு மறுதளியாமல் போனார். அப்படி இருந்ததுனால ஆண்டவர் அந்த எகிப்து தேசத்துக்கே அவர் அதிபதியாக வச்சார். ஸோ நீங்கள் உண்மையும் உத்தமமாக இருக்கிறீங்க, அதை தேவன் பார்க்குறாரு. கண்டிப்பாக ஏற்ற வேளையில் உங்களை உயர்த்துவார். ஸோ அவருடைய கரங்களுக்குள்ளே நம்ம அடங்கி இருக்கும் போது அவர் ஏற்ற வேளையில் உயர்த்துவார். எதுக்கும் சோர்ந்து போகாதீங்க, உங்களை பலப்படுத்திங்க. ஆண்டவரே நான் உண்மையாக இருக்கேன்ப்பா, நீங்கள் ஏற்ற வேளையில் என்னை உயர்த்துவீங்கன்னு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திக் கொள்ளுங்க. தாவீது அப்படி தான் தன்னை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திக் கொண்டார். ஸோ அது போல் உங்களை கர்த்தருக்குள்ளே திடப்படுத்திக் கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார், உங்களை பார்க்குறாரு. ஏற்ற வேளையில் உங்களை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாக இருக்காரு. சரிங்களா, கவலைப்படாதீங்க.
ஓ ஆனால் உண்மையாக சார், நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன். கத்தர் என்னை உயர்த்துவார்னு எனக்கு நல்லாவே தெரியும். கத்தர் உங்கள் மூலமாக என்கிட்ட பேசியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். அப்புறம் நீங்கள் என்னவா சார் இருக்கீங்க?
நான் எங்கள் மேனேஜ்மெண்ட் இன்சார்ஜாக இருக்கேன்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம் சார். இந்த ஐடி கார்டு இப்போவே நான் போட்டுக்கிறேன் சார்.
சந்தோஷம்.
Oh boss, good morning boss.
Good morning. எங்கே இருக்கீங்க?
ஆஃபீஸ் வந்துட்டுருக்கேன் பாஸ்.
ஓகே, நேற்று நம்ம ராஜேஷ் ஐடி கார்டு பார்த்தோமே.
ஆமாம் ஆமாம், நேற்று பார்த்தோம், சொல்லுங்கள்.
ஸோ நேற்று மீட் பண்ணி கொடுத்துட்டீங்களா?
எஸ் பாஸ், நேற்று நான் அவரை பார்த்து எல்லாமே முடிச்சிட்டேன்.
Okay okay, fine fine. So அவர் ஐடி கார்டு எப்படி அங்கே வந்தது? அவர் மிஸ் பண்ணிட்டாரா இல்லை எப்படி?
ஆ எஸ் பாஸ், இது விஷயமா நான் அவர்கிட்ட நேற்று கொடுத்தேன், கொடுத்துட்டு பேசினேன். அவர் ஒரு சில விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணார்.
என்ன விஷயம்?
என்னென்னு பார்த்தீங்கன்னா, ராஜேஷ் ரொம்ப வருஷமாக நம்ம செக்டாரில் ஒர்க் பண்ணுறாரு, உங்களுக்கே தெரியும்.
ஆமாம்.
ஸோ அவருக்கு கிடைக்க வேண்டிய பொசிஷனும் அவருக்கு கிடைக்க வேண்டிய கிரேடும் கிடைக்கல. ஸோ அந்த பொசிஷனுக்கு வேற ஒருத்தங்க நியூவாக ஜாயின் பண்ணி லஞ்சம் கொடுத்து வந்திருக்காங்க பாஸ்.
அப்படியா?
எஸ்,
அந்த பர்சன் பேர் தெரியுமா? அவர் சொன்னாரா?
அந்த பர்சன் பேர் அவர் ஷேர் பண்ணலை. பட் I think நியூவாக வந்தவங்க லிஸ்ட்டு என்கிட்ட இருக்குது.
ஓகே, யூதாஸ்.
அவர் பேர் யூதாஸ். Yes
ஆமாம் ஆமாம் ஆமாம், வந்திருக்காரு. ஸோ அவர் டெர்மினேட் தான் பண்ணணும் நான் டேரெக்டாக.
yes boss, yes boss. So இந்தமாரி காரியம் நம்ம செக்டாரில் நடக்கக்கூடாது பாஸ்.
கண்டிப்பாக நடக்காது, கண்டிப்பாக நடக்காது.
லஞ்சம் வாங்குறதும் லஞ்சம் கொடுக்குறதும் தப்பு சார். ஸோ இதை நாம தான் வன்மையாக கண்டிக்கணும். உங்கள் சைட்லேருந்து நீங்கள் என்ன பண்ண முடியுமோ பண்ணி சீக்கிரம் முடிச்சிடுங்க இதை. நான் என் சைட்லேருந்து மெயில் நான் ரைஸ் பண்ணுறேன். நேற்று அவர்கிட்ட இருந்து என்ன பேசணும், அவர் என்னென்ன என்கிட்ட ஷேர் பண்ணாரோ அது எல்லாமே போட்டு அட்டாச் பண்ணி நான் உங்களுக்கு சென்ட் பண்ணுறேன்.
இதோ இப்போயே டெர்மினேட் பண்ணிடலாம் அவரை.
உங்கள் சைட்லேருந்து சீக்கிரமாக ரைஸ் பண்ணிடுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
Okay sir, okay sir, okay sir, sure sure sir, ஓகே சார்.
Okay, thank you thank you. Information கொடுத்து ரொம்ப ரொம்ப thank you. நான் இப்போ இப்போயே mail போட்டு டெர்மினேட் பண்ணுறேன் அவரை.
இது நம்ம செக்டாரில் ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தணும். ஸோ லஞ்ச ஒழிப்பு நம்ம செக்டார்லேருந்து உருவாகட்டும். சட்டம் தன் கடமையை செய்யட்டும் சார். Thank you.
Thank you. இந்த மாதிரி பர்சனை ஃபஸ்ட்டு டெர்மினேட் பண்ணணும். நம்ம செக்டாருக்கு தேவையே இல்லை.
நானே ராஜா நானே மந்திரி. இந்த மாதிரி காரு வாங்கணும். எப்படியோ லஞ்சம் கொடுத்துட்டு நம்ம எப்படியோ கவர்மெண்ட் வேலைக்கு வந்தாச்சு. இனி நம்ம லைஃப் வேற மாதிரி ஆக போகுது. காரு பங்களான்னு பொண்டாட்டி பிள்ளைங்க குட்டிங்கன்னு வேக்கல இல்லாமல் எப்படியோ போய்கிட்டு இருக்க போகிறோம். எப்படியாவது ஈசிஆரில் இருக்கிற நடிகருங்க வீட்டு பக்கத்துலேயே நம்ம பெரிய ஃப்ளாட்டை வீடை வாங்கி அதுலேயே நம்ம குடியை புகுந்து செம்மையாக வாழணும், ஜாலியாக இருக்க போகிறோம், என்ஜாய்மெண்ட் பண்ண போகிறோம். பா நம்ம லைஃப் எப்படியோ மாறப்போகுது. லஞ்சம் கொடுத்துட்டு எப்படி வேணால் போகலாம். சரி, ஏதோ மெயில் மெசேஜ் வருது, மெயிலை செக் பண்ணுவோம். என்ன மெயில் வந்திருக்கு?
The person you are trying to call is currently busy.
இது இது நம்பர் பிளாக்காக இருக்கு.
நான் உடம்பு மக்கி போன எலும்பு நாரி போன இந்த நரம்பு.
மனுஷாயே வீம்பு இயேசு ராஜாவ நம்பு. அட.
ஏதோ சவுண்ட் வருது, என்ன சவுண்டு? ம் ஏதோ மெயில் வந்த மாதிரி இருக்குது. என்ன மெயிலாக இருக்கும்? ஆ, அது நம்ம செட்டால தான் மெயில் வந்திருக்கே. என்ன மெயிலு இது? ப்ரொமோஷன் லெட்டரா? ஆ, ப்ரொமோஷன் லெட்டர்லாம் வந்துக்குது. நேற்று தான் ரொம்ப வருத்தப்பட்டு பேசியிருந்தோம், ஆனால் இப்போது ப்ரொமோஷன் லெட்டர் வந்திருக்குது. ஒன்றுமே புரியலையே. உண்மையாக ப்ரொமோஷன் லெட்டருப்பா. God is great. நேற்று அவ்வளோ கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு அந்த சார்கிட்ட பேசியிருந்தேன். ஆனால் கத்தர் பாருங்க, இன்னைக்கு ப்ரொமோஷன் லெட்டரே கொடுத்துட்டாரு, நல்ல நல்ல போஸ்டிங்கில். ஆனால் காட் is great. நேற்று ஒரு பிர சார் ஒருத்தர் வந்தார். அந்த சார் கூட ஏதோ இன்சார்ஜ்னு சொல்லிட்டு சொன்னார். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவோம், கத்தருக்கு நன்றி சொல்லிட்டு அப்புறம் அந்த சாரை மீட் பண்ணி நம்ம பேசணும்.
பாஸ், நீங்கள் கரெக்டாக மீட்டிங்க்கு அரேஞ்ச் பண்ணுறீங்க. நான் யாரையும் எல்லாருக்கும் அலோகேட் பண்ணிடுறேன். சரிங்க boss, okay boss, okay okay
Sir வணக்கம் சார்.
ஆ வாங்க ராஜேஷ், வாங்க.
அன்றைக்கி ஐடி கார்டு எத்தனை கொடுத்தது நீங்கள் தானே சார்?
ஆமாம் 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 ராஜேஷ்.
சார் நீங்கள் சொல்லிட்டு போனீங்க அன்றைக்கி கர்த்தர் உங்களை உயர்த்தவர் சொல்லிட்டு நான் ஒரு மிராக்கிள் ஒன்று வந்துருக்கு.
ஓ சூப்பர் super.
அது என்னன்னு காட்டுறேன், நீங்களே பாருங்க.
Oh super super. Promotion letter நீங்கள் நினச்ச அந்த கிரேடு வந்திருக்கு.
ஆமாங்க ஆமாங்க, thank you.
கங்க்ராச்சுலேஷன். கர்த்தர் உங்களை இன்னும் ஆசீர்வதிப்பாரு, நினைக்காத காரியத்தை செய்வார். சரிங்களா? எதுக்கும் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பண்ணுவார்.
சரிங்க சரிங்க
ஓகேங்களா? உங்களுக்கு குறித்திருக்கிறதே தேவன் நிறைவேற்றும்.
சரி.
குறித்த காலத்திற்கு என்னை தரிசனம் வைத்தவரே, குறித்த காலத்திற்கு என்னை தரிசனம் வைத்தவரே, அது முடிவிலே விளங்கும் பொய் சொல்லாது, அதில் தாமதம் இல்லை என்று. அது முடிவிலே விளங்கும் பொய் சொல்லாது.